Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். ஆக்சுவலாக நோம்பு 12. ஸோ செம்ம ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. நார்மலாக நம்ம அப்ராட் லைஃபே மூவ் ஆகாது. இந்த தடவை நோம்பு வந்துட்டு எப்படி தான் அந்த 10 நோம்பு முடிஞ்சிச்சிங்கிறதே சுத்தமாக தெரில. செம்ம ஸ்பீடாக போகுது. என்ன தான் நம்ம 10 நோம்புக்கு எந்திரிச்சு போயிட்டு இருந்தாலும் லேட்டு தான். ஆக்சுவலாக எனக்கு 9 மணிக்கு டியூட்டி, இப்போ மணி 9:15. இதுக்கு மேலே நான் இங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி கடைக்கு போயிட்டு சேர்றதுக்கு எப்படியும் ஒரு 9, 9:30 மணி ஆகிடும். என்னோடய ஓனர் ஒரு 3 தடவை வார்னிங் கொடுத்துட்டார். ஒரு 2 தடவை குரூப்பில் ஃபோட்டோ எடுத்து கேமராலேருந்து யாரும் ஒன்றும் கடை திறக்கல அப்படின்னு போட்டார். ஒரு தடவை நேரில் என்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ இன்றைக்கி என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. கரெக்டாக 9:20க்கு எந்திரிச்சு கேமரா பார்ப்பார். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் 9:20க்குள்ளே போயிட முடியுமான்னா ரொம்ப கம்மி. என்ன பண்ணுறதுங்க, இப்படி தான் போகுது நோம்பில். நைட்டு சகரை சாப்பிட்டு படுக்கிறோம். இப்படி தான் சாயிற மாதிரி இருக்கே, எந்திரிக்க முடியல ரிட்டன். எல்லோரும் சொல்லுவாங்க வெளிநாட்டிலலாம் நோம்பு வந்துட்டா 6 மணி நேரம் டியூட்டின்னு. அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு தான் மெயினாக அந்த வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். நிறைய பேர் சொல்லுவாங்க நோம்பில் டியூட்டி ஹவர்ஸ் குறையும், அது மட்டும் இல்லாமல் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் யார் யாருக்கு எப்படி எப்படி, அது மட்டும் இல்லாமல் குவைத்தில் நோன்பு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்கிறேன். நம்மளை வண்டியை பிடிச்சி கடைக்கு ஓடுறேன். இந்த இடத்துல நிறைய கார் கிடக்கும். ஆனால் டாக்ஸின்னு யாராச்சும் ஒருத்தன் 2 பேர் தான் இருப்பாங்க, ஆளே இல்லை. நோம்பு டைமாக இருக்கிறனால ஆளே இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ஸ்கூலில் கட்ட போட்டு இங்கே தான் ஓபியை போடுது. ஆ போடா, இங்கே ஒரு வண்டி வருது. நம்மளை பார்த்துட்டா வண்டி எடுத்துடுறாங்கப்பா. ஆ பை தெரியுது அவங்களுக்கு நம்ம டாக்ஸியில் தான் போவோம் அப்படின்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ठीक है, ठीक है।
அல்ஹம்துலில்லாஹ், ठीक है।
आपका रूम किधर?
ரூம் பேக் சைடு இதர். ஃபைனலாக நம்ம நோன்பு வச்சுட்டு டியூட்டிக்கு வந்தாச்சு. ஸோ டியூட்டிக்கு வந்து என்னென்ன வேலை பார்ப்பேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி என்னோட கடை விளாகாக போட்டிருக்கேன், அதில் தெரியும். பார்க்காதவங்க கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். அது ஒன்றும் பெரிய வேலைலாம் கிடையாது. வந்ததோட கணக்கு பார்க்கணும். அந்த கணக்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடையை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அரேஞ்ச் பண்ணணும். அதுதான், வேற ஒன்றும் பெருசாக அப்படி ஒன்றும் கிடையாது. ஸோ நோம்புங்கனால இதை மெதுவாக பார்த்துட்டு முடிச்சுட்டு நான் கண்டினியூ பண்ணி சொல்ல வந்த செய்தியை சொல்கிறேன். கடைக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகிட்டு இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ டைம் என்ன தெரியுமா? ஆக்சுவலாக 2 மணி ஆகிட்டு. டைம் ஸ்பீடாக ஓடிடும் இந்த நோம்பு டைமில் மட்டும். ஆக்சுவலாக நான் காலையில் வந்து கடை திறந்தேன். திறந்த பிறகு இருக்கிற ஒர்க்கு, அப்புறமா கணக்கு முடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அப்புறமா சிம்மு கணக்கு பார்க்குறது. இதுக்கு முன்னாடி நான் என்னோடய வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன், என் ஒர்க்லாம் கடையில் எப்படி எப்படி இருக்கும்னு. ஸோ அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு கடையை க்ளீன் பண்ணிட்டு லொஹரும் தொழுவிட்டு வந்துட்டேன். ஸோ தொழுவிட்டு வந்த பிறகு கொஞ்சம் எனக்கு எடிட்டிங் ஒர்க்கும் நான் கடையில இருந்து தான் பார்ப்பேன். ஸோ அதையுமே பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தான் இப்போ இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ கடையில் வீடியோ எடுக்கிறேனே, இதனால எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு கேட்டால் என்னோட ஓனர் இப்பயும் கேமராவில் பார்த்துட்டு தான் இருப்பார், நான் கையில் கேமரா வச்சுருக்கிறேன். ஸோ இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு இது இருக்கும். பட் நம்ம பார்க்குற வேலையை நம்ம டைமில் பார்த்துட்டோம். சும்மா இருக்கிற டைமில் நம்ம இப்படியே இந்த வீடியோ எடுக்கிறனால இதுவரையிலையும் எதுவும் சொல்லலை. ஸோ நம்ம கடையில் இருந்து ஒரு பையன் வந்து இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபாலோவர்ஸோடு இருக்கேன்னு சொல்லிட்டு அன்றைக்கே சொன்னார். போகிற இடத்துலையும் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போனார்னாலும் போகிற இடத்துலையும் இவனுக்கு வந்து இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லும் பொழுது நமக்குள்ளே அப்படியே ஒரு இதாக இருக்கும். ஆக்சுவலாக நோன்பு, இந்த நோன்பு வந்து குவைத்து நாட்டில் எப்படி இருக்கும், ஊரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் ரீல்ஸ் கூட போட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ். ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் இருந்தோன்னா நமக்கு கிடைக்கிற சலுகை என்னென்ன தெரியுமா? நமக்கு இந்த மாதம் செலவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா சாப்பாடு நமக்கு கிடைக்கும், ஃப்ரீ ஃபுட் நிறைய இடத்துல கிடைக்கும். சார் சாப்பாடாக இருக்கட்டும், இஃப்தாராக இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோம்பு டைமில் டியூட்டி ஹவர்ஸ் கம்மியாகும். மெயினாக நான் சொல்ல வந்தது அதுதான். நிறைய பேர் duty hours just 6 hours 5 hours தான் இருக்கும்னு சொன்னாங்க. கரெக்டு தான். அது எல்லாம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அண்ட் then கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி ப்ரைவேட்டாக வெளியே வந்து ஒர்க் பண்ணுற நமக்கெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்மலாம் ப்ரைவேட்டாக வேலை பார்க்குற நமக்கு வந்து இவ்வளோ டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு 10 மணி நேரத்துலேருந்து குறைஞ்சி ஒரு 9 மணி நேரம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்களாம் ஒரு கிட்டத்தட்ட 14 மணி நேரம்லாம் நோம்பு டைம்லேயும் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. இடையில அந்த இஃப்தார் டைமுக்கு மட்டும்தான் கேப்பு. காலையில் 9 மணிக்கு டியூட்டி போனோம்னா திரும்பி ஒரு 6 மணி, அந்த 6 to 6:30 நோம்பு திறக்கிற கேப் மட்டும் ஃப்ரீ. திருப்பி அவர் டியூட்டி முடிஞ்சு வர்றது எப்போ அப்படின்னா ஒரு 12 மணி வந்துட்டு நாங்கள்லாம் சமைச்சு வச்சுருப்போம், சாப்பிடுவார், திரும்பி கிளம்பி டியூட்டி போவார். இந்த மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. நோம்பு டைமில் ஹெவி ஒர்க்லாம் இருக்குது. ஸோ எல்லாரும் நினச்சிக்கிறாங்க நோம்பு நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் குறையும், அப்படி குறையல அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு. அதெல்லாம் குறையலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் செக்டார் உள்ள வேலை செஞ்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செல்லுபடியாகும். வெளியெல்லாம் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம டைமே நமக்குன்னு நம்ம ஓனரு இவங்க பாவம் நோம்புல கஷ்டப்படுவாங்களே, ஸோ டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் புண்ணியம் பார்த்து நமக்கு டியூட்டி கம்மி பண்ணி கொடுத்தாங்கன்னா ஓகே. இல்லை அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நோம்பு டைமில் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கம்மி காலை டைமில் இருக்கிறது. ஆஃப்டர் இஃப்தார், அதாவது நோன்பு திறந்த பிறகு கஸ்டமர்ஸ் வர்றது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், நிறைய பேர் வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ நோம்பு டைம்ங்கிறனால நோன்பு வச்சுட்டு நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், சேம் அதே தான் இவங்களும் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பற்றி பேசியே ஆகணுங்க. நான் வந்து நோம்பு டைமில் ஃப்ரெண்ட்ஸோட எப்படி இருப்போங்கிறத பற்றி தான் நான் ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நோம்புல சகருக்கு எங்கேயாச்சும் சாப்பிட போவோம், நைட்லாம் ஊரை சுற்றுவோம், முடிச்சுட்டு தூங்குவோம், லோவர் தொழுவ எந்திரிப்போம், அப்படியே பசங்களோட லைஃப் எப்படி இருக்குங்கிறது வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதை தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாமல் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நோம்பில் வந்து ஓதுறது கிடையாது, தொழுவுறது கிடையாது, நைட்டில் ஊரை சுற்றுறதுக்கு பேர் நோம்பா, நோம்பு வந்து எதுக்கான மாதம், என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு இன்ஸ்டாவாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம்னா எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சில பேர் நான் ஓதுவேன் நோம்பில் இதெல்லாம் பண்ணுவோமாங்க, அது பட் அவங்க அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள அடுத்த ஒரு விஷயம் இருக்கும், அதை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணேனே தவிர நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக நோன்பு டைமில் எல்லாருமே குரான் ஓதுவாங்க, எல்லாருமே என்னென்ன அமல் செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. பட்டு தேவையில்லாமல் அந்த கமெண்ட்டில் வந்து சும்மா போடணும் கமெண்ட்டுங்கிறதுக்காக வந்து ஏதாச்சும் உளறிட்டு கிடக்காதீங்க. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க அங்கே பண்ணலை அப்படிங்கிறது மேலே இருக்கிறவனுக்கு தெரியும், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். That's all. இதுதான் ஒரே விடை நீங்கள் கேட்ட கமெண்ட்டில் கொஸ்டினுக்கெல்லாம். தேவையில்லாமல் நம்மளை போட்டு டென்ஷன் ஏற்றுறாங்க இங்கே. நம்ம ஒரு வீடியோ பண்ணி போடுறோம், எப்படி ஒரு பசங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அதை நாங்கள் மிஸ் பண்ணுறோன்னு சொல்லி போடுறோம். அதை புரிஞ்சிக்கிற தெரில வந்து கமெண்ட் போடுறீங்கலாம், என்னத்தை சொல்ல. சரி, நாங்கள் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு அப்ராட் லைஃப்பில் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது ஒன் ஆஃப் the side. இப்போது நாங்கள் இங்கே இருக்கிற, இப்போ நான் என்னோடய ஒய்ஃப் வந்து ஊரில் இருக்காங்க. சில பேர் அவங்களோட அப்பா இருப்பாங்க, பிள்ளைங்கள்லாம் ஊரில் இருப்பாங்க. ஸோ அவங்க அண்ணன், ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி எல்லாம் பிரிஞ்சு கிடப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஊரில் உள்ளவங்களுக்கும் புது ட்ரெஸ் என்ன தான் புது ட்ரெஸ் போட்டுட்டு அந்த ஈதை வந்து செலிப்ரேட் பண்ணாலும் அவங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இவங்க நம்ம கூட இல்லையே, இந்த ஈதுக்கு இல்லையே. இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், நான் இங்கே புது ட்ரெஸ் போடுவோம், அவ்வளோதான். காலைல பெருநாள் தொழுகை முடிச்சிட்டோன்னா முடிச்சிட்டு பெருநாள் அங்கேயே க்ளோஸு, காலைல 7 மணிக்கே க்ளோஸு. பிரியாணி ஏன் சமைச்சு சாப்பிட்ணும், கடையில் சாப்பிட்ருவோன்னு நாங்கள் அப்படியே ஓட்டிடுவோம். இல்லை போட்டால் பிரியாணி போடுவோம். இந்த மாதிரியான ஒரு பெருநாள் தான் இங்கே நடக்கும். அதுதான் காலைக்கு அப்புறம் எங்களுக்கு பெருசாக எதுவும் தெரியாது. சாயந்தரம் கடைக்கு வந்தோன்னா வழக்கம் போல் ஓடுறது தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஊரில் உள்ளவங்க புது ட்ரெஸ்லாம் நம்ம வந்து ஊரில் நம்ம எடுத்து கொடுத்த ட்ரெஸ்லாம் போட்டுட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெலாம் போவாங்க. அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நமக்கும் அதை பார்க்கும்பொழுது ஒரு ஹாப்பியாக இருக்கும். எல்லார் வீட்டுக்கும் போய் சலாம் கொடுக்குறதா இருக்கட்டும், பார்க்காதவங்கள பார்க்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம். ஆனால் அவங்களுக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம அப்பா, அண்ணன், ஹஸ்பண்டு இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, நம்ம கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பேரா ஒருத்தவங்க போனாங்க அந்த ஈத் அன்னைக்கு அப்படின்னா அதை என் ஒய்ஃபே பார்த்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கும். ஸோ நம்மளால் இந்த மாதிரி போக முடியலையே அப்படின்னு இந்த கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கும். வெளிநாடுன்னு வந்துட்டோம்னா இழந்துடணுங்க, எல்லா விஷயத்தையும் இழந்துடணும் போல். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது. புதுசாக வரவங்களுக்கு சொல்கிறேன், எல்லாத்தையும் இழந்துக்கலாம், எல்லாத்தையும் தாங்குற ஹார்ட் என்கிட்ட இருக்குது அப்படின்னா மட்டும் இங்கே வாங்க. இல்லைன்னா ஊர்லேயே இருந்து கொஞ்சமாக நஞ்சமாக சம்பாரிச்சு இருந்துருங்க. ஆனால் ஒரு தடவை இங்கே வந்துட்டீங்க திரும்பி போக முடியாது. மட்டும் இல்லை, நேற்று ஒரு செம ஹாப்பி நியூஸ் பார்த்தேன். ஒரு குவைத் இன்சைட்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்குது. அதில் வந்து குவைத்தில் இருக்க நடக்கிற நியூஸு, இந்த மாதிரி ஹாலிடேஸ் இதெல்லாம் போடுவாங்க. திடீர்னு கடைசி ஒரு 10 நோம்புக்கு ஹாலிடேன்னு போட்டாங்க. நான் கூட சரி எல்லாருக்கும் ஹாலிடேன்னு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம். அப்புறமா தான் தெரியுது அது கவர்மெண்ட் செக்டரில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் லீவ்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் டியூட்டி டைமாக இருக்கட்டும், இதெல்லாம் கவர்மெண்ட் வேலை உள்ளவங்க தான். நம்மளாம் பேசாமல் கவர்மெண்ட் வேலையில் போய் சேரணும்னா ஊர்லேயே நமக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்க மாட்டாங்க. இதில் எங்கெங்க இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டில் கவர்மெண்ட் வேலைக்கு எங்கே போய் சேர்றது நம்ம? இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் அடே புலம்பாதடாங்கிறாங்க. ஆக்சுவலாக நான் புலம்பலைங்க, நான் சொல்கிறேன். ஆனால் அது பார்க்குறவங்களுக்கு புலம்புற மாதிரி தெரியுது போல். ஆனால் உண்மையாக மனசில் உள்ளதை வெளியே சொல்லும் போது புலம்பல் தானேங்க அதுக்கு பேர். நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்களோ எடுத்துக்கோங்க. அப்படியே இப்போது என்ன பண்ணுறது, விளாகுன்னு எடுக்கலான்னு வந்தேன். எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருக்கேன் உட்காந்து கமெண்ட் போட்டாங்கலாம்.
வேறு ஒன்றும் கிடையாது, என்கிட்ட விலாகுன்னு வேறு எதுவுமே கிடையாது. காலையில் கடைக்கு வந்தேன், கடையை திறந்தேன், கடையில் இருந்தேன், திரும்பி கடையில் தான் இருக்கேன். நோன்பு திறப்பேன், அதுவும் கடையில் தான். நோன்பு திறந்து ரூமுக்கு போவேன், போயிட்டு சமைப்பேன், சமைச்சிட்டு தூங்குவேன். தூங்கி எழுந்திரிச்சா சகரை முடித்து கடைக்கு திரும்பி வழக்கம் போல் இந்த மாதிரி ரவுண்டில் தான் என்னோடய இது ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிளேஸில் இஃப்தார் நடக்குது, அதுக்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு இடையில ஒரு நாள் போய் தான் கடையில் ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆகிட்டு, அதனால் போகல. இதுக்கு மேலே எங்கேயும் போக முடியாது. கடையிலேயே தான் என்ன கிடைக்குதோ நோன்பு திறந்துட்டு போயிட்டுருக்குறோம். நோன்பு ஸ்டார்டிங்லலாம் ஒரு நல்ல கூலிங்கு, செம கூலிங்கு, லைட்டாலாம் இல்லை, பயங்கர கூலிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி தெரியுமா இருக்குது வெளியே? பாருங்க, என் கண்ணையும் திறக்க முடியல, செம்மையாக கண்ணை குசுது. இங்கே பாருங்க வெயில், எப்பா சுல்லுன்னு வெயில் அடிக்குது. அவ்வளோதான், பரவாயில்ல எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா போன வருஷம் நல்ல வெயிலில் நோன்பு வந்துச்சு, அதுக்கு முன்னாடிலாம் பயங்கர வெயிலில் நோன்பு வந்துச்சு. இப்போ கொஞ்சம் வெயில், லைட்டான ஒரு வெயில், லைட்டான ஒரு கூலிங்கில் நோன்பு இருக்குது. இன்னும் அடுத்த அடுத்த இயர், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் போக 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 செம்ம கூலிங்லலாம் நோன்பு வருமா. அதாவது எப்படி நாங்கள் குவைத்தில் ஜெர்க்கின்லாம் போட்டுட்டு சுற்றினெல்லாம் இருக்குல்ல, அந்த டைம்லலாம் நோன்பு வந்துடும் அப்படின்னு இங்கே குவைத் அந்த அந்த டைம் லைன் பற்றிலாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வரும்பொழுது நல்லாயிருக்கும். பட் என்ன, கூலிங்கில் நமக்கு வந்து இந்த தண்ணி தாகம் எடுக்காது, கலப்பு இருக்காது. ஆனால் ஹெவி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேலையும் பார்க்க முடியாது. ஏன்னா குளிரில் அப்படியே ஒரு மாதிரியாக மந்தமாகவே இருக்கும். ஸோ பாவம் வர காலத்தில் அவங்கெல்லாம் தான் பாவம், சொல்ல முடியாது. நானே எந்த வேலைக்கு போய் சேர போகிறேன்னு தெரில. வர காலத்தில் வேலைக்கெல்லாம் மாறணும்னா நானே பாவம் தான். ஸோ நான் எப்படி நோன்பு திறப்பேன் அதை பற்றியும் சொல்கிறேன். நான் வந்து நோன்பு திறக்கிறது கடையில் தான். ஸோ இந்த இடத்துல தான் இங்கே கீழே அப்படியே ரவுண்டாக எல்லோரும் உட்காந்துருவோம். இங்கே உட்காந்து எல்லோரும் நோன்பு திறப்போம். எங்களுக்கு சாப்பாடு எங்கேருந்து வரும் அப்படின்னா, எங்களுக்கு சாப்பாடு வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து வரும். அதாவது கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுப்பாங்க எய்த்தா மாதிரி. அந்த இடத்த நோன்பு திறக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன்.
இதுதான் சாப்பாடு அங்கே நிற்கிற கூட்டம். ஸோ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுறது தான். ஸோ இப்படியே நீட்டாக போயிட்டே இருக்கும் லைனு. இங்கே வண்டிலாம் கிடக்கிறனால தெரில. ஆக்சுவலாக அந்த லைன் எங்கே போகும் அப்படின்னா அங்கே ஒரு டென்ட்டு தெரியும். எங்கே அந்த டென்ட்டை காணும்? ஆக்சுவலாக இந்த இடத்துக்கிட்ட அந்த இடம் நடுவில் தாங்க இருக்குது. ஸோ இது வரைக்கும் ஆள் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட
ஒரு எப்படியும் ஒரு 600-700 பேருக்கு மேலே இங்கே சாப்பாடு வரும். பெரிய வேனில், அது கவர்மெண்ட் கொடுக்குற சாப்பாடு. ஆக்சுவலாக அந்த இடத்துல நான்லாம் இங்கே தான் போய் சாப்பாடு வாங்குவேன். ஆனால் இன்றைக்கி செம கூட்டம். இதில் போயிட்டு நான் நின்றேன்னா ஒரு 1 hour ஆகிடும் எப்படியோ நின்று நான் சாப்பாடு வாங்கிட்டு வெளியே திரும்புறதுக்கு. அதனால் இப்போ நான் போகல. ஸோ இன்றைக்கி ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு இருந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி என் ஏரியா மட்டும் இல்லை, எல்லா ஏரியாலையும் சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ இஃப்தார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு வாங்கிக்கலாம். ஆனால் போய் வாங்க முடியாத சில பேர் இருக்காங்க. என்னால் இப்போ போக முடியாது, கடையை விட்டுட்டு போனேன் அப்படின்னா சரி வராது. ஸோ அதனால் நான் இன்றைக்கி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபுட் அப்படின்னு பார்த்தா குவைத் பொறுத்த வரைக்கும் கிடச்சிக்கிட்டே இருக்கும், நிறைய விதத்தில், நிறைய இடத்துல.
போயிட்டு நம்ம என்ன வாங்கிட்டு நோம்பு திறக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். இப்படிதான் இதுதான் நான் சாப்பாடு வாங்க போகிறதா இருந்துச்சுன்னா நான் கிட்ட போய் காமிச்சிருப்பேன். நான் போகல. இப்போ என்னால் கடையை விட்டுட்டு வெளியே போயிட்டு அதை நம்ம கவர் பண்ண முடியாது. ஸோ சம்டைம்ஸ் இன்றைக்கி ஓனர் வராதனால நமக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் திடீர்னு போய் ஓனர் வந்துட்டாரு அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி போகல. ஸோ ஃபைனலாக அப்படி இப்படின்னு டைம் ஓடி இஃப்தார் டைமுக்கே வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வழக்கம் போல் ஹோட்டல் ஃபுட்.
એને અલગ भी રહેવું છે કે મેં કહી દઉં આઈને તને અલગ કરવાનું બસ નથી રહેવું બાપ ના લારે એને કહી દઉં એવું જ 5 મહિના તારા અલગ રૂમ વળાંગો.
شنو يبي؟ هذا شنو عصير اليوم انت طلبت؟
فراولة.
فراولة، امس فراولة، اليوم فراولة.
એને અલગ જ રહેવું છે. તન્નું મને કહી રાખ્યું છે, મેં દાબી રાખ્યું.
டைம் ஆயிட்டு.
चलो वाह ठीक है, मैं पछे बात करूंगा ग्राहक जी जरा।
भाई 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 इधर।
ग्राहक जी पछे मैं बात पछे लगूं ग्राहक जी।
كمان ما في؟
கீழே இருக்கும்.
வைக்கவே இல்லை போல.
यस तो पापा मन नहीं करा, हमारी बात नहीं मानती है ये हम कह। और ठीक है, ठीक है, ओके।
வாட்டர்மெலன்.
जबरदस्त भुजिया आज तो ये में यार।
هذا انا جبت من لولو.
هذا لولو يا حبيبي.
حلو.
تفكر هذا حق بنغالي.
نفس البيت طعم.
ஆனியன் பக்கோடா.
هذا شنو؟ قصي قصي.
هذا كل كل واحد كل واحد كل واحد واحد. لا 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 لا.
ما يقدر يا حبيبي.
ஆனியன் வடை எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா?
खाली أربع حبة موجود. هذا बहुत हार्ड है।
هذا شنو؟
वड़ा।
هذا اسمه وடை.
வடை வடை.
ورا.
வடை.
ها؟
வடை வடை.
ورا.
மூ வர. வடை.
மெது வடை.
شنو؟
மெது வடை.
مد ورا.
மூ வர.
ஆ.
வ டா டா.
உளுந்து வடை.
وندرا.
உளுந்து வடை.
ولندرا ها ولندرا. حلو والله.
ஸோ இது ஆக்சுவலாக லூலுவில் பர்ச்சேஸ் பண்ணுவோம். சூப்பராக இருக்கும் வடை. பட் கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கும். பிஸ்மில்லா.
चटनी नहीं लिया इसको?
சட்னி.
भाई ये करता हूँ अच्छा।
இது கூட இஃப்தாருக்கு. شنو فراولة نفسها أمس صح؟ Strawberry juice home made இதெல்லாம்.
سكري ما شاء الله. بسم الله. بسم الله.
ايش رايك؟
والله 100%.
هاي ما في فلفل هذا.
ما في فلفل، انا قلت له ما يبي فلفل.
فلفل شوية.
كده لولو يا
नहीं नहीं لولو नहीं है इसका मलबार का.
شمك.
ஆக்சுவலாக நாங்கள் ஆர்டர் பண்ணது ப்ரான் பிரியாணி.
ப்ரான்.
சூப்பராக இருக்கும் அந்த ஹோட்டலில். இன்றைக்கி ஹோட்டல் சாப்பாடு.
أيوه حبيبي، وين gloves يعني؟
ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் இன்னைக்கு இஃப்தார். ஸோ முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
3 hours later.
என்னடா சம்மந்தமே இல்லைன்னு பார்க்குறீங்களா? ரைட். ஆக்சுவலாக அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்துட்டு நான் டியூட்டிலேருந்து கிளம்பி நான் ரூமுக்கே வந்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே போயிட்டு குக் பண்ணணும். குக் பண்ணி முடிச்சுட்டு தான் அப்புறமா தூங்கணும். ஸோ ஆக்சுவலாக சகருக்கு சாப்பிட்றதுக்கு நான் குக்கிங் வந்து நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி பக்காவாக முடித்து ரெடியாக வச்சுருவேன். மார்னிங் வந்து அண்ணன் டியூட்டி முடிஞ்சு வரதுக்கு எப்படியும் ஒரு 3 o'clock ஆகிடும். அப்போ வந்து லைட்டாக ஹீட் பண்ணிப்பாங்க. நான் வந்து தூங்கிக்கிட்டு இருப்பேன். ஸோ என்னை வந்து எழுப்பி விட்டாங்க அப்படின்னா நான் எந்திரிச்சு வரத்துக்கும் ஹீட் பண்ணி இருக்கிறதுக்கும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா ஃபஜர் தொழுவிட்டு திரும்பி தூங்கினா திரும்ப எந்திரிச்சு வழக்கம் போல் டியூட்டி. இப்படி தான் என்னோடய நோன்பு லைஃப் அப்படியே போயிட்டுருக்குது. நோன்பு குவைத்லேயும் ஊர்லேயும் பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்படியே போக போக நம்மளோட vlog continue பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நாளாக அது இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப நாள் ஆஃப்டர் கிட்டத்தட்ட ஒரு 5 or 6 days அப்புறமா தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஸோ நான் ரெகுலர் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கு தேவை உங்களோட சப்போர்ட். மறக்காமல் சப்போர்ட் கொடுங்க. செம்ம டயர்டாக இருக்குது. போயிட்டு இப்போ குக் பண்ணிட்டு வந்து தூங்கணும். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye, see you. நான் உங்கள் நானும் vlogger.